வாங்க, இன்றைக்கி சூப்பரான பன்னீர் பிரியாணி வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி லீஃபுங்க. அப்புறம் பன்னீர் க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்புறம் குக்கர் எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ சொன்ன ஸ்பைசஸ்லாம் போட்டு லைட்டாக வதக்க விடுங்க. அப்புறம் ரெண்டு ஆனியன், ரெண்டு டொமேட்டோ, ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா ரெண்டு, அதுக்கப்புறம் புதினா ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறோங்க. அப்புறம் தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், போட்டு நல்லா வதக்குங்க. பன்னீரை போட்டு ரொம்ப வதக்கிடாதீங்க, தூள் தூளாக உடஞ்சிரும். பாருங்கள், இது மாதிரி போட்டு நல்லா வதக்கிட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு இது மாதிரி நல்லா வதக்கிட்டு Seeraga Samba ரைஸ் ஒரு கப்புக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்க. அப்புறம் கலந்து விட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பெல்லாம் போதுமான்ட்டு. போதும்னா லிட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு எட்டு நிமிஷம் தாங்க, ரெண்டு விசிலுங்க. இறக்கி வச்சா சூப்பரான பன்னீர் பிரியாணி ரெடிங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் மேலே ஊற்றிட்டு கலரி பாருங்கள், சூப்பராக இருக்கும் பன்னீர் பிரியாணி. குழையாது சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வெந்திருக்கும். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.